ஆஹா ஆஹா ஆஹா, அடா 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 அடா, இதெல்லவோ சாப்பாடு, இதுக்கு பேரு தான் சாப்பாடு. பாத்தீங்களா ஐயா, ஆடு கோழி மீன் காடை கௌதாரி இதுல இருக்க பேட்பாசம்.
வணக்கம் அன்பான தமிழ் பேசும் உறவுகளை மீண்டும் ஒரு சுவையான சமையல் காணொலியூடாக சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. நாங்கள் இன்றைய நாளில் வந்து நாட்டு கோழி எலும்பு சூப் எப்படி தயாரிக்கிறேன்னு எங்கிட முறையில் எப்படி செய்ய போகிறோம்ன்றது இந்த காணொலி மூலம் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முதல்ல எங்களோட சேனலை வந்து மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இது போன்ற நிறைய காணொலிகள் உங்களுக்காக வர காத்திருக்கிறது. வாங்க காணொலிகளை போவோம். சரி, ஆரோக்கியமானதும் மிக சுவையுமான இந்த நாட்டுக்கோழி எலும்பு சூப் எப்படி செய்கிறன்றதை பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ பாத்திரத்தை எடுத்து அதில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணியை எடுத்துக்கொள்ளுங்க. நாட்டுக்கோழி எலும்புன்றபடியாக நீண்ட நேரம் வந்து குக் பண்ணணும். உங்களுக்கு தெரியும், அது வந்து அந்த இறைச்சி அவிகிறதுக்கே நிறைய நேரம் தேவைப்படும். இப்போ அந்த எலும்பு இறைச்சியோடு சேர்த்து அந்த எலும்பை நாங்கள் அந்த பாத்திரத்தில் போட போகிறோம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பை போடுங்க. உங்களோட தண்ணி எவ்வளோ வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் உப்பு போடணும். இப்போ நான் கிட்டத்தட்ட ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிருப்பேன். மஞ்சத்தூள் ஒரு கொஞ்சம். பொதுவாக வந்து மஞ்சள் தூள் வந்து நாங்கள் நிறைய எங்கள்கிட்ட தமிழ் முறை சாப்பாட்டில் வந்து அதிக அளவில் பயன்படுத்துவோம். அது ஒரு கிருமி நாசினி மட்டும் இல்லாமல் உடம்புக்கு நிறைய நல்ல சத்தையும் நோய் எதிர்ப்பு சத்தையும் கொண்ட ஒரு பொருளாக காணப்படுது. இப்போ என்ன செய்கிறோம்னு சொன்னால் ஒரு புடி அளவுக்கு புளி எடுத்துக்கொள்கிறோம், பழப்புளி. அதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கொள்ளணும். அதை வந்து இளம் சு ஒரு சுடுதண்ணியில் போட்டு கரைச்சி எடுத்திங்கன்னா கொஞ்சம் ஈ ஈஸியாக வந்து நீங்கள் அந்த பழப்புளியை கரைக்கலாம்.
அப்படியே கரைச்சோன்னே அந்த பருப்பு வேறு ஜூஸ் வரையாக வரும். திருப்பி அதில் இன்னொரு தடவை கொஞ்சம் நீங்கள் தண்ணியை விட்டு அழகாக கரைச்செடுத்துட்டு முழுசாக அந்த பழப்புளி சாறை வந்து அதோட விடுங்க. இந்த முறை வந்து நாங்களாக உருவாக்கி கொண்ட முறை, எங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஆரோக்கியமான முறையில் வந்து செய்கிறோம். என்னென்னு சொன்னால் நிறைய சின்ன ஆட்களுக்கு, சிறுவர்களுக்கு மிகவும் ஒரு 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 ஆரோக்கியமான ஒரு சாப்பாடுன்னு சொல்லலாம். புட்டுக்கு அல்லது இடியப்பத்துக்கு அல்லது சோத்துக்கு எதோடையும் இந்த சூப்பை வந்து கிட்டத்தட்ட ரசம் மாதிரி தான் இருக்கும். ஆனால் சூப் முறையில் நாங்கள் எல்லா மரக்கறியெல்லாம் போட்டு செய்கிறோம். சரி, இப்போ என்ன செய்கிறோம்னு சொன்னால் வெங்காயத்தை போடுறோம். வெட்டி வைத்த வெங்காயத்தை போடுறோம். அடுப்பு இப்போ தான் மெல்ல மெல்ல கொஞ்சம் சூடாகி கொண்டு வருது. சரி, அதுக்கு முதல்ல முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு சொன்னால் அந்த சூப் செய்கிறதுக்கு ஒரு தூள் ஒன்று இடிக்கணும். நாங்கள் மிளகு கொஞ்சமாக எடுக்கிறோம். உங்களோட தேவையான அளவுக்கு மிளகை போட்டுக்கொள்ளுங்க. உங்களோட உரைப்புற காரத்துற அளவுக்கு. இப்போ அதில் வந்து சின்ன சீரகம்னு சொல்லுவோம். சீரகத்தில் சின்ன சீரகம், பெரிய சீரகம் உண்டு, ரெண்டு சீரகம் இருக்குது. இப்போ நாங்கள் போட்டிருக்கிறது சின்ன சீரகம். நல்லா அதை வந்து இடித்து கொள்ளணும். நல்ல ஒரு ரெண்டையும் போட்டு இடிச்சிட்டு அதுதான் அந்த ஒரு கடைசி நேரத்தில் ஒரு சும்மா ஒரு தூக்கலான ஒரு வாசத்தையும் ஒரு சுவையையும் கொடுக்கும். இப்போ என்ன செய்கிறோம்னு சொன்னால் கொஞ்சம் ஜிஞ்சரையும் கார்லிக்கும், அதாவது வெள்ளைப்பூடும் இஞ்சியையும் போட்டு இடித்து எடுக்கிறோம். இதுவும் இந்த கோழி சூப் செய்கிறதுக்கு மிக முக்கியமான பொருட்களில் இதுவும் உண்டு. ஆக மாமாதி, அதாவது கூழ அரைக்க தேவையில்லை, ஓரளவுக்கு அரை இடிச்செடுத்தாலே போதும். அது வந்து அந்த இறைச்சோட்டை ஊறி வரும்போது இஞ்சியும் கார்லிக்கும் வந்து அப்படி ஒரு சுவை. இப்போ நாங்கள் இடித்த தூள் என்ன செய்கிறோம், அந்த இடித்த இஞ்சியோட இஞ்சியும் வெள்ளைப்பூடோட சேர்த்து அந்த மிளகு சின்ன சீரகத்தையும் போட்டு ஒரு ரெண்டு மூணு இடி இடித்து அதையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்வோம்.
மிகவும் ஆரோக்கியமான ஒரு சூப் முறை. இதில் வந்து எந்த ஒரு கலப்படமும் இல்லை. இது இது வந்து ஒரு செஞ்சு குடிக்கும் பொழுது அவ்வளோ சுவையாக இருக்கும். உங்களோட தேவைக்கான அளவுக்கு உரைப்பை போட்டுக்கொள்ளுங்க. இப்போ நான் காட்டுறது சின்னாக்களுக்கும் சாப்பிடுவாங்க. நான் கொஞ்சம் கொஞ்சமாக போடுறேன். இடித்து முடித்த கையோட இப்போ கொதிச்சு கொண்டு இருக்குது எலும்பு. சின்னால் வந்துட்டார். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ இறைச்சி ஒரு அரை அரை பங்கு அவிஞ்சிட்டு. உருளைக்கிழங்கை வந்து நாங்கள் ஏர்லியாக ஏன் போடலைன்னு சொன்னால் அது வந்து இறைச்சி அவிகிறதுக்கு நேரம் எடுக்கும். உருளைக்கிழங்கு அப்போவே போட்டால் அது வந்து உருளைக்கிழங்கு கரைஞ்சிரும் அவிஞ்சு. அப்போ நாங்கள் முக்கியமாக இறைச்சி அவிஞ்ச ஒரு அரை வாசி இல்லாட்டா முக்கால்வாசி நேரத்துக்கு பிறகு தான் போடணும். ஏன்னு சொன்னால் கரைஞ்சிரும். அதுக்கப்புறம் தான் கரெக்டையும் போடுறோம். ஆக கரெக்டும் நீண்ட நேரம் குக் ஆகிட்டுச்சுன்னா அதுக்கும் நல்லா இருக்காது. இப்போ உங்களுக்கு தெரியும், முதல் நாங்கள் எலும்பு சிக்கனை எடுத்து வெங்காயம் தண்ணி உப்பு மஞ்சள் எல்லாம் போட்டு அவிச்சிட்டு ஒரு அரைவாசி அவிஞ்ச நேரத்தில் புளி பல புளியும் போட்டு அவிச்சிட்டு அரைவாசி சிக்கன் வெந்த நிலையில் தான் நாங்கள் உருளைக்கிழங்கையும் தக்காளி கேரட் இது மூண்டையும் போடுறோம். இப்போ நாங்கள் இடித்து வச்ச இதை வந்து இதுக்கப்புறம் தான் நாங்கள் போடுவோம். ஏன்னு சொன்னால் அது வந்து இப்போ மிளகும் சீரகம் நாங்கள் போட்ட வழியாக ஆக ஏர்லியாக நீங்கள் ஸ்டார்ட்லேயே போட்டிங்கன்னா அது கைக்கும். ஓரளவுக்கு நீங்கள் முக்கால் பருவத்தில் எல்லாம் வெந்த பிறகு இதை போட்டிங்கன்னு சொன்னால் அந்த ஒரு வாசம் இருக்குது தானே, தூக்கி அப்படி ஒரு அந்த இஞ்சிர வாசமும் வெந்தயத்திர வாசமும் பாருங்கள். கையால் இடித்த இந்த இஞ்சி, வெள்ளைப்பூடு, மிளகு, சின்ன சீரகம் இது கடைசியாக இறக்குறதுக்கு முதல்ல கருவேப்பிலையை போட்டுக்கொள்ளுங்க. அதோட உங்கள்கிட்ட கொரியண்டர் இருந்தால், மல்லியில் இருந்தால் மல்லி இலையும் போட்டால் அடுத்த லெவல். இன்னும் இதை நீங்கள் சுவையாக செய்யணும் என்று சொன்னால் இப்போ நான் கருவேப்பிலையை போடுறேன்.
இன்னும் இதை சுவையாக நீங்கள் செய்யணுமென்று சொன்னால் கொஞ்சம் சிக்கன் சூப் கட்டி வரும், உங்களுக்கு தெரியும். இல்லைன்னா மரக்கறி சூப் கட்டி இதையும் அதுக்குள்ளே போட்டிங்கன்னா இந்த சூப்புற சுவா அடுத்த லெவலுக்கு போயிடும். இப்போ நாங்கள் அந்த காலத்தில் எங்களோட ஆட்கள் பாரம்பரியமாக எப்படி சும்மா அப்படி மரக்கறியெல்லாம் போட்டு சிக்கன் சூப் செய்வாங்க, எந்த ஒரு அந்த முறை தான் இது. கட்டாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மரக்கறி சூப்பையும் இதில் போட்டுக்கொள்ளுங்க. சூப் கட்டியை போட்டால் இன்னும் சுவையாக இருக்கும். இப்போ அவிஞ்சி அந்த மாதிரி இருக்குது. அதை வந்து சுட சுட புட்டோட சுட சுட அப்படி பக்கத்தில் இருந்து சட்டியை பக்கத்தில் வச்சு அதை ஊற்றி சாப்பிடும் பொழுது தனி சுவை. அது எனக்கு அது சின்ன வயசுல இருந்த ஒரு பழக்கம். அம்மா சமைக்கும் போது பக்கத்தில் இருந்தே அதே அடுப்பு சட்டிக்கு பக்கத்தில் அடுப்பு பக்கத்துல இருந்து எடுத்து எடுத்து சாப்பிடுவோம். சுட சுட சாப்பிடணும். அது ஒரு தனி, அது எல்லாருக்கும் சில ஆட்களுக்கு அது பிடிக்கும். சுட்ட சுட சாப்பிடணும், அப்படியே கொதிக்க கொதிக்க சாப்பிடணும். அதில் ஒரு அல்லாதி ஒரு பிரியம் இப்படி இருக்கும். கட்டாயம் இது போன்ற சூப்புகள் வீட்டாக்களுக்கு செஞ்சு கொடுங்க. இது ஆரோக்கியமான ஒரு சூப். இது போன்ற நிறைய சமையல் காணொலி வர இருக்கிறது. மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவை இந்த சேனலுக்கு தாங்க. இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை மிக்க நன்றி.